இன்றைய தியானம். ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். Daniel பனிரெண்டு மூன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, அருமையான ஒரு வசனம். பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு என்னையும் உங்களையும் இப்படிப்பட்ட ஒரு பிரகாசிப்பிக்கிற ஒரு வாழ்க்கைக்கு நேராய் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும், நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும், நாம் இப்படிப்பட்ட ஒரு சாட்சி பெற வேண்டும் என்று விரும்புகிறபடினால் இந்த வார்த்தையின் மூலமாய் நம்மோடு இடைபட விரும்புகிறார். இங்க நம்ம வாசிக்கிறோம், ஞானவான்கள் அவர்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போல இருப்பார்களாம். அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போல இருப்பாங்களாம். என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் அவர்கள் பிரகாசிப்பார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். கர்த்தாவே, நாங்க எல்லாரும் உங்க பார்வையில ஞானவான்களா இருக்கணும். அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிற நட்சத்திரங்களா நாங்க இருக்கணும். நாங்க ஒவ்வொரு நாளும் ஆகாய மண்டலத்தின் ஒளியை போல பிரகாசிக்கணும் ஐயா. அந்த ஒரு பரிசுத்த ஆவியானுடைய பின்மாரி மழை எங்களுக்கு தாங்க. நாங்க ஒவ்வொரு ஒரு ஆத்தும பாரத்தினால் நிரப்பப்பட்டவர்களாய் இருக்கணும். ஆத்தும ஆதாயம் செய்கிற ஞானவான்களை எங்களை மாற்றுங்க அப்படின்னு நம்ம இன்னைக்கு ஜெபிக்க போகிறோம். தானியேல் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்துல பாருங்க, ஜனங்களில் அறிவாளிகள் அநேகருக்கு அறிவை உணர்த்துவார்கள். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? அறிவாளிகளாக அநேகருக்கு இயேசு கிறிஸ்துவை, அறிவாகிய இயேசு கிறிஸ்துவை நாம உணர்த்துவிக்கிற பிள்ளைகளாக நம்ம இருக்கணும்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். இதே தானியேல் பதினொன்று முப்பத்தஞ்சுல பாருங்க, அறிவாளிகளை புடமிடுகிறதற்கும் சுத்திகரிக்கிறதற்கும் வெண்மையாக்குகிறதற்கும் அவர்களில் சிலர் விழுவார்கள். முடிவு கால பரியந்தம் இப்படி இருக்கும். குறித்த காலம் வர இன்னும் நாள் செல்லும். நாம எல்லாருமே பிரியமானவர்களே அறிவாளிகளாக நம்மை கர்த்தர் புடமிடும் பொழுது, சுத்திகரிக்கும் பொழுது, வெண்மையாக்கும் பொழுது நாம விழாதபடிக்கு கர்த்தருடைய காலங்கள் வரைக்கும் நம்ம கர்த்தருடைய ஞானத்தினால், அறிவினால், புத்தியினால் நிரப்பப்பட்டவர்களாய் இருப்போமானால், நீதிமொழிகள் பதினொன்று முப்பதுல வாசிக்கிறது போல பிரியமானவர்களே, நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொள்ளணும். நம்முடைய சொந்த குடும்பத்துல, நம்ம வசிக்கிற பகுதிகளில, நம்ம வேலை செய்கிற இடத்துல, நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ், நெய்பர்ஸ் எல்லார் மத்தியிலேயும் கர்த்தர் நம்மளை எந்த இடத்துல யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரோ, எங்களை கொண்டு போறாரோ அந்த இடத்துல நம்ம ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிற ஞானவான்களாய் கர்த்தர் நம்மை நிரப்பணும். அறிவாளிகளா நம்ம இருக்கணும். இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு நமக்கு வேணும். அந்த அறிவு நம்ம மற்றவங்களுக்கு உணர்த்து வைக்கணும். பிரியமானவர்களே, அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுப்பாரானால் நாம எல்லாருமே ஆகாய மண்டலத்தின் ஒளியை போல, அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களை போல, எப்படி என்றென்றைக்கு சதா காலங்களில் பிரகாசிப்பார்கள் சொன்னாரோ அப்படி நம்ம பிரகாசிப்போம். கர்த்தாவே, எங்க ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஞானத்தை, அந்த ஒரு விவேகத்தை, அந்த ஒரு அறிவை எங்களுக்கு கொடுங்க. நம்ம ஜெபிக்கலாம் பிரியமானவர்களே. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் எழுதும்போது, மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராக வரைக்கும் என்று எழுதுகிறார். பிரியமானவர்களே, நம்ம எல்லாரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்துல நம்பர் ஒன், அறிவுல நம்பர் டூ ஒருமைப்பட்டவர்களாக இருக்கணும். கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சி அளவுக்கு தக்க பூரண புருஷராக நம்ம மாறணும். பிரியமானவர்களே, அந்த ஒரு கிருபையை, அந்த ஒரு பிரகாசத்தை, அந்த ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கணும்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். நீதிமொழிகள் நான்கு பதினெட்டு நமக்கு நல்ல தெரிஞ்ச ஒரு வசனம். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். நம்முடைய பாதை இப்படித்தான் இருக்கணும். நீதிமான்களுடைய பாதை அது பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்கணும். ஆண்டவரே, என்னுடைய பாதையை அப்படி நீங்க ஷைன் பண்ணுங்க ஆண்டவரே, ஷைன் ஆக்குங்க ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை நீதிமானுக்குரிய ஒரு வாழ்க்கையா இருக்கட்டும்னு நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு அப்படியே செய்வார். பிரியமானவர்களே, மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்துல இயேசு சொல்லும்போது சொல்றாரு, நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனை போல பிரகாசிப்பார்கள். நாம எல்லாரும் நீதிமான்களாய் வாழும் பொழுது நமக்கு கர்த்தர் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனை போல பிரகாசிக்கும் கிருபையை தருவாராம். ஆம், எனக்கு அன்பார்ந்தவர்கள், இந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது எனக்குள்ள ஏசப்பா, நாங்கள் எல்லாரும் நீதிமான்களாக இருக்கும் பொழுது பிதாவுடைய ராஜ்யத்துல சூரியனை போல பிரகாசிக்கிறவர்களாக எங்களை நீங்க ஆசீர்வச்சு தந்ததுக்காக, தரப்போறதுக்காக உங்களுக்கு நன்றின்னு சொல்ல கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். பிரியமானவர்களே, அது மாத்திரம் அல்ல, நீங்கள் லூக்காவின் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழுல யோவான் ஸ்நானகனை குறித்து நீங்க வாசிக்கும் பொழுது அவன் எப்படிப்பட்டவனாயிருந்தான், அதே அபிஷேகம் இரண்டாம் வருகைக்கு முன்பதாக எனக்கும் நீங்க தாங்கன்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். அவன் இஸ்ரவேலின் சந்ததியாரில் அநேகரை அவர்கள் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திருப்புவான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதல் முதலாக பூமியில மனுஷகுமாரனாய் பிறப்பதற்கு முன்பதாக அநேகரை கர்த்தரிடத்துக்கு திருப்புகிறவனாக அவர் வந்தார். அது மாத்திரமல்ல, பதினேழாம் வசனத்துல பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகள் இடத்திற்கும் கீழ்ப்படியாதவர்களை நீதிமான்களுடைய ஞானத்திற்கும் திருப்பி உத்தமமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்தும்படியாக அவன் எலியாவின் ஆவியும் பலமும் உடையவனாய் அவருக்கு முன்னே நடப்பான். இந்த அபிஷேகம் எனக்கும் தாரணும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் தானியேல் பனிரெண்டு மூன்றின் படி ஞானவான்களாக ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போல அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்களாக நட்சத்திரங்களைப் போல என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் பிரகாசிக்கிற ஒரு வாழ்க்கைக்கு நேராக எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நீர் மாற்ற வேணுமாய் ஜெபிக்கிறோம். ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிற ஞானவான்களாய் என்னையும் எங்களையும் மாற்றும் ஐயா. கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்கு தக்க பூரண புருஷராய் எங்களை மாற்றும் கர்த்தாவே. எங்கள் தேவனே, பரலோக பிதாவினுடைய ராஜ்யத்திலே நாங்கள் யாவரும் ஆண்டவரே சூரியனை போல பிரகாசிக்கத்தக்கதாய் நீதிமானுக்குரிய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் இந்த பூமியிலே நாங்கள் வாழ உதவி செய்யும். யோவான் ஸ்நானகனை போல உம்முடைய இரண்டாம் வருகைக்குள்ளாக ஒரு கூட்ட மக்களை எங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திருப்புகிறவர்களாக எங்களை மாற்றும் அப்பா. உத்தமமான ஜனத்தை கர்த்தருடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தும்படியாய் எங்கள் தேவனே உம்முடைய ஆவியும் உம்முடைய பலமும் உடையவர்களாய் எங்கள் தேவனே நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.